Hi everybody, Jailer டூவின் shooting ஸ்பாட்டில் எஸ் ஜே சூர்யாவின் புகைப்படம் வைரல். மீண்டும் கேரளாவில் ஷூட்டிங்கா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா கூலி படத்தை முடிச்சுட்டு இப்போ அதிரடியா ஜெயிலர் டூல பிஸியா இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். முதல் கட்ட ஷூட்டிங் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உட்லாண்ட்ஸ், போரூர் போன்ற இடங்கள்ல சென்னையில நடைபெற்றது. இரண்டாவது கட்டமா நம்ம கேரளாவில் அட்டப்பாடியில நடைபெற்றது. இப்போ மூன்றாவது கட்டமா மீண்டும் பாத்தீங்கன்னா கேரளாவில தான் நடக்க போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கூடிய விரைவில் தலைவர் புறப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம், தலைவர் எந்த இடத்துக்கு போறாருன்னு ஒன்றும் தெரியல. மீண்டும் கேரளா ரசிகர்களுக்கு ஒரு தெய்வ தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி தலைவர் அட்டப்பாடியில எப்படி மிரட்டி இருந்தாரு, ரசிகர்களுடைய ஆரவாரம் எல்லா வீடியோவும் நீங்க பாத்தீங்க. மீண்டும் தலைவர் கேரளாவுக்கு போறாரு. எந்த இடம் தெரியல, கன்ஃபார்மா தெரிஞ்சதும் நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படத்துல நம்ம எஸ் ஜே சூர்யா இருக்காரு அப்படின்னு நம்ம ஒரு ரூமரா தான் வந்துருந்துச்சு. அதை கன்ஃபார்ம் பண்ணல. இல்லப்பா அது ரூமர் இல்ல, அது உண்மைதான் அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம எஸ் ஜே சூர்யா மற்றும் யோகி பாபு, நெல்சன் அவர்களோட புகைப்படம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. சமூக வலைதளங்களை நீங்க பார்க்கலாம். இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. இதுல தெள்ள தெளிவா தெரியுது நம்ம எஸ் ஜே சூர்யா இணைந்துட்டாரு ஜெயிலர் டூல அப்படின்ற தகவல். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இதுல பழைய நடிகர்கள் நம்ம எல்லா ஜெயிலர்ல நடிச்ச அத்தனை பேரும் இதுல இருக்காங்க. யோகி பாபு, ரம்யா கிருஷ்ணா, மிர்னா மேனன், ஜாக்கி ஷரப், சுனில், சிவராஜ் குமார், மோகன்லால், அது மட்டும் இல்ல நம்ம பாலையா அவர்களும் இதுல இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து. பாலையாவை பத்தி சொல்ல தேவையில்ல, பாலகிருஷ்ணா உங்களுக்கு தெரியும், அவர் மாசுக்கே மாஸ் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஜெயிலர் டூல இணைகிறாரு. இவருக்கு கணிசமான தொகையை கொடுத்திருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. எவ்வளோன்றதை கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன். ஆல்ரெடி இந்த படத்துல சிரஞ்சீவி நடிக்கிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெயிலர் ஒன்ல நம்ம பாலையா நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் அவரு வெளிநாட்டுல ஷூட்டிங் பிஸியா இருந்தாரு. ஜெயிலர் டூல மிஸ் பண்ணாம அதுல இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம மோகன்லால் பிஸியா இருந்தாரு வேற ஒரு படத்துல. அதனால மம்முட்டி இதுல நடிக்க வைக்கிறதாக பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனா இப்போ மோகன்லால் அவர்களே உறுதிப்படுத்தியிருந்தாரு, நான் ஜெயிலர் டூல நடிக்கிறதுக்கு ரெடி அப்படின்னு. எது எப்படியோ இப்போ எல்லாருமே வந்து இணைஞ்சிட்டாங்க. ஜெயிலர் டூ பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்கு. மோகன்லாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய காட்சிகள், அது மட்டும் இல்ல பாலையா காட்சிகளும் படமாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது கேரளாவில தான் இந்த ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல.
வெயிட் பண்ணி பார்ப்போம், தலைவர் எங்க புறப்படுறார் அப்படின்றது ஒரு நாளுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ கரெக்டா அவர் எந்த பிளேஸுக்கு போறாரு அப்படின்றதும் தெரிஞ்சிடும். ஏன்னா தலைவரின் சொந்தங்கள் தலைவருடைய தரிசனம்கான எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. மீண்டும் தலைவர் தரிசனம் கேரளாவில். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.